பாளையங்கோட்டை மறை மாவட்டம் வேலாயுதபுரம் பங்கிலே இணை பாதுகாவலியாக காத்து வரும் எங்கள் குருசுமலை மாதாவே, பிள்ளை வரம் கேட்டு ஏங்கி நின்றவர்க்கு நல்ல வரமல்லி கொடுக்கும் கர்ப்பிணி மாதாவே.
இயேசுவில் இனியவர்களே, குருசுமலை தாயின் அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்னையின் நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நமது குருசுமலை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா வருகின்ற 24, 25, 26 ஆகிய 3 நாட்கள் நடைபெற இருக்கின்றது. 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு கொடியேற்றத்துடன் நாம் இந்த திருத்தல ஆண்டு பெருவிழாவை தொடங்குகிறோம். 26ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு திருப்பலி, தொடர்ந்து கொடியிறக்கத்துடன் இந்த ஆண்டு பெருவிழாவை நிறைவு செய்கிறோம். நாட்களிலே கலந்து கொண்டு அன்னையின் வழியாக ஆண்டவருடைய அருளை நிரம்ப பெற்றுக்கொள்ளும்படியாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்னையை பற்றிடுவோம், அருளை பெற்றிடுவோம்.